ஒன்றிய பாசிச அரசு, பாரதிய ஜனதா மோடி அரசு இப்போ வந்து நிதி ஒதுக்கியிருக்காங்க மாநிலங்களுக்கு. எந்தெந்த மாநிலத்துக்கு? ஆந்திராவுக்கு 15,000 கோடி, பீகாருக்கு 26,000 கோடி. ஆனால் நம்ம ஜிஎஸ்டி கட்டின இந்த வருஷம் வரி மட்டும் 1,30,000 கோடி கட்டியிருக்கோம். வரி கட்டுறது நாம், ஆனால் நீங்கள் பிரித்து கொடுக்கறதுக்கு மற்ற மாநிலத்துக்கா? ஏன்னா அவங்களால தானே இன்றைக்கி மோடி அரசு வந்து ஆட்சியில் இருக்கிறதுனால, மெஜாரிட்டி இல்லாமல் ஒன்றிய அரசு இருக்கிறதுனால இவங்க மாற்றாந்தாய் மனப்போக்கில் வந்து நிதி ஒதுக்குறீங்கன்னா அப்போ எங்கள் வரி எதுக்கு நீங்கள் வாங்குறீங்க? வரி வாங்காத தமிழ்நாட்டை நீங்கள் புறக்கணிக்கல, மக்கள் புறக்கணிச்சதுனால உங்களுக்கு எப்படி ஓட்டு போட சொல்கிறீங்க? ஏதாவது ஒரு கொள்கை இருக்கா உங்களுக்கு? இந்துத்துவத்தை தவிர, நாட்டை பிரிச்சாளுன்ற சூழ்ச்சியை தவிர வேறு என்ன இருக்குது உங்களுக்கு? பிரித்து விடுறேன், எங்களை பிரித்து விட்டு போங்க. அப்போ நாங்கள் பற்ற வரி மாத்திரம் உங்களுக்கு இனிக்குது, எங்களுக்கு நிதி ஒதுக்க உங்களுக்கு கசக்குதா? இன்ன வரைக்கும் 10 மணிக்கு ஆர்ப்பாட்டத்திலேருந்து கத்திட்டு வந்து தொண்டை தட்டி எங்கள் போகுது. உங்களை நினச்சி பார்த்தா வெறுப்பு தான் வருது. எவ்வளோ தான் பேசுது, எவ்வளோ தான் சொல்கிறது, உங்களை புறக்கணிக்கிறோம்ல. அப்போ எங்களை ஒதுக்கி விட்டு போங்க. பெரியார் அன்னைக்கே சொன்னார், இவங்கெல்லாம் ஒத்து வர மாட்டாங்க அப்படின்ட்டு. ஏன்னா என்றைக்குமே தமிழ்நாட்டை அப்பையிலேருந்து இன்னைக்கு வர அது இந்த பாரதிய ஜனதா அரசு சுற்றிலும் புறக்கணிக்குது, முற்றிலும் புறக்கணிக்குது. அந்த ஜிஎஸ்டின்னு கொண்டு வந்து நாங்கள் வரி பணத்தை ஃபுல்லாக அப்பயே அத்தை வேலை பார்க்குறதுலேருந்து ஒன்று ஒன்றுலையும் வரி கட்டுறோம். எங்களுக்கு புயல் வந்துச்சு, அந்த நிதி கேட்டோமே 37,000 கோடி, 1000 கோடி கொடுத்துருப்பீங்களா நீங்கள்? 37ல் பாதி கொடுக்க வேணாம், காவாசி கொடுக்க வேணாம், எவ்வளோ கொடுத்தீங்க நீங்கள்? இப்போ பட்ஜெட் ஒதுக்கியிருக்கீங்கல்ல, தமிழ் எப்போ பார்த்தாலும் திருக்குறளை பற்றியெல்லாம் பேசி இந்த மாதிரி தொடங்க முடியல. தமிழ்ன்ற வார்த்தையாக இருக்கா? தமிழ்நாட்டுக்கு ஒத்த ஒரு காசு நீங்கள் ஒதுக்கலை. அப்புறம் எப்படி எங்கிட்ட நீங்கள் ஓட்டு கேட்டு மொத்தம் எத்தனை ட்ரிப் வந்தீங்க? உங்களை நாங்கள் புறக்கணிக்கிறது தான். அண்ணாமலை அங்கே எத்தனை ஜெயிச்சிரும் அத்தனை ஜெயிச்சிரும்னாரு, ஜெயிக்க முடிஞ்சிச்சா? இதே முதலமைச்சர் ஆளுங்கட்சியாக திருப்பி நாங்கள் திமுக வந்த ஒரு பாடு என்ன சொன்னார் தெரியுமா? நாங்கள் ஓட்டு போட்ட மக்களுக்கும் சரி, எங்களுக்கு ஏன் ஓட்டு போடலைன்னு மக்கள் ஓட்டு போடாமல் இருந்தா வருங்க, அவங்களுமே ஏன் திமுகவுக்கு ஓட்டு போடலைன்ற வருத்தப்படுற அளவுக்கு இருக்கும். திமுகவுக்கு ஓட்டு போடாமல் மட்டுமே. ஏன்னா பொதுவானது. இன்னைக்கு 1000 ரூபா கொடுக்குறோமே உரிமை தொகை, திமுக கட்சிக்காரர்கள் முதல் கொடுக்குறோமா? அனைத்து மக்களுக்கும் தானே கொடுக்குறோம். கிட்டத்தட்ட 100% 50% பேத்துக்கு ஏழ்மை மக்கள் இன்னைக்கு ஒரு மாதம் மருந்து வாங்கிக்கிடுவாங்க. அதுபோல் இன்னைக்கு தமிழ் புதல்வன் திட்டமும் இன்னைக்கு கொண்டு வந்திருக்காரு. ஆண்களுக்குமே இன்னைக்கு மாதம் 1000 ரூபா அரசு பள்ளியில் படித்தவங்களுக்கு. ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து செய்யும் போது நாங்கள் ஏன் நீங்கள் புறக்கணிச்சுட்டு போங்க. எங்கள் தமிழ்நாடு உங்களுக்கு பிடிக்கலைன்னா நாங்கள் இன்னைக்கு உட்காந்து ஒற்றுமையாக பேசிக்கிட்டு இருக்கோம். தேசிய கொடியை மதிக்கிறோம், இந்தியாவை மதிக்கிறோம். ஆனால் நாளைக்கு வார பிள்ளைகள் இதே மாதிரி மதிக்கும்னு நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்கன்னா நாளைக்கு நீங்கள் நினைப்பீங்க பிரிவாதம் பேசுகிறோம்ட்டு. பிரிவாதம்னா நீங்கள் எதுவுமே கொடுக்க மாட்டீங்க, எங்களோட வரியை மாத்திரம் வாங்கிக்கிறீங்க. ஆனால் நாங்கள் அப்புறம் உங்களுக்கு ஒற்றுமையாக இருந்து அப்படியே கும்பிட்டுக்கிட்டு ஊழ கும்பிட்டு போடணுமா? எடப்பாடி பெஞ்சிக்கிட்டு இருந்தார் எவ்வளோ ஒரு 4 வருஷமா. அது மாதிரி இந்த 15 வருஷத்தில் நீங்கள் தமிழ்நாட்டுக்கு என்னென்ன திட்டம் கொண்டு வந்திருக்கீங்க? அடிக்கல் நாட்டுக்கு போனீங்கல்ல, மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை செங்கல் தான் இருக்குது. ஆனால் உதயண்ணா சுற்றி சுற்றி உங்களை செங்கலை வச்சுக்கிட்டே கேட்டார், இன்னும் உங்களுக்கு உரைக்கல, அதுக்கு ஏதாவது நிதி ஒதுக்கிறீங்களா? எந்துக்காச்சும் நீங்கள் வளர்ச்சிக்கு ஒதுக்க வேணாம், சரி ஒதுக்கலை, சரி நாங்கள் புயலுக்கு பாதிக்கப்பட்ட எங்களோட உரிமையை போய் கேட்குறோம், அதையும் கொடுக்க மாட்டேன். நான் கட்டுற வரி பணத்தில் கொடு, தமிழ்நாட்டுக்கு இத்தனை சதவீதம் ஒதுக்கணும்னு இருக்கணும், அதை கொடு, நீ கூடுதலாக ஒதுக்க வேணாம். எங்களுக்கு என்ன ஒதுக்கணுமோ அதையா ஒதுக்கு, முடியல பிரிச்சு விடு. நாளை தலைமுறை பிள்ளைகள் அப்படித்தான் கேட்கும், கேட்கிற சூழ்நிலைக்கு தள்ளப்படுறியா? ஒன்றியம் அரசு, இந்திய அரசுனா என்ன? இந்திய அரசுனா என்ன? பல மாநிலங்கள் கூட்டாட்சி, இதே ஒன்றிய இருக்கிறதா ஒன்றிய அரசு. அப்போ நீங்கள் எல்லா மாநிலத்துக்கும் ஒதுக்கும் போது சரி, அவருக்கு 26,000 கோடி ஒதுக்கல, எங்களுக்கு ஒரு 1000 கோடியாக ஒதுக்குனியா? 26,000 கோடி, வெறும் 26 கோடியாக ஒதுக்குனியா? 1 கோடி. அப்போ எதுக்கு இங்கே வர? நீ புயலுக்கு வந்து வர மாட்டே, ஓட்டு கேட்டு வர்ற, உன்னை புறக்கணிச்சோம்ன்றால இந்த அம்மா இன்னைக்கு நிதி ஒதுக்குதே, அந்த அம்மா ஏதாவது ஒத்த ஓட்டு வாங்குச்சா? போன தேர்தல் நின்றுச்சா? இப்போ இருக்கிற தேர்தல் நின்றுச்சா? ஏன்னா அது பண்ணுறதுகள்ல இங்கே இந்தியா தமிழ்நாட்டோட எந்த மாநிலத்தில் இருந்தாலும் அதுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. தோத்துருவோம் தெரிஞ்சுதான் நிற்க மாட்டேங்குது. கேட்டால் காசு இல்லையா, நிதியமைச்சர்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லி தோத்துருவோம்ன்ற பயத்தில் ஒதுங்கி நின்று இல்லை. நாங்கள் ஜெயிச்சு இன்னைக்கு 40 பேர் வந்திருக்கோம்ல, 40 பேருக்கு ஒரு ஒரு தொகுதிக்கு 1 கோடி ஒதுக்கினா கூட 40 கோடி ஒதுக்கிருக்கியா நீ? அங்கே பீகார் ஆந்திராக்கும் அவங்க மொத்தமாக சேர்த்துனா கூட 40 எம்பி வராது. அவங்களுக்கு எத்தனை 15,000 25,000 கூட்டினா 46,000 கோடி ஒதுக்கியிருக்க இந்த ரெண்டு மாநிலத்துக்கும். எங்களுக்கு 40 எம்பி இருக்கிறதுக்கு வெறும் 40 கோடி கூட ஒதுக்கலை. அப்போ எப்படி தான் உங்களோட நான் ஒற்றுமையாக இருக்கிறது? பிரிவாதம் பேசுகிறோம், பிரிவாதம் பேசுகிறோம். அண்ணே ஆர் ராசா அண்ணன் ஏற்கனவே பேசும்போது சொன்னார், இதே நிலை நீடிச்சா தமிழ்நாடு பிரிஞ்சு போகிறத வர வேற ஒன்றும் இல்லை. அதை சொன்னோன்னே உங்களுடைய கொதிச்சியை பிரிவாதம் பேசுகிறாங்க, திருப்பி தனிநாடு கேட்குறாங்க அப்படின்னா அப்போ அவங்களுக்கு ஊழ கும்பிடு போட்டுக்கிட்டே இருப்போமா? எவ்வளோ நாளைக்கு குனிஞ்செல்லாம் கிடக்க மாட்டோம். நாங்கள் பெரியாரின் பிள்ளைகள், அண்ணாவின் பிள்ளைகள், ஐயா கலைஞர் அவர்களின் பிள்ளைகள். ஒரு காலத்திலையும் பணிஞ்சு போக மாட்டோம். என்னென்னதெல்லாம் பார்த்தாச்சு. நீங்கள் இதை பார்த்துட்டு கூடிய சீக்கிரமே தமிழ்நாட்டுக்குள்ள நிதியை நீங்கள் ஒதுக்கலைன்னா இது இன்னும் மிகப்பெரிய போராட்டம் நடக்கும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இன்னைக்கு காலையில் 10 மணிக்கு எல்லா மாவட்ட தலைநகரத்திலும் இன்றைக்கி ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. ஏன்? நாங்கள் ஆளுங்கட்சியாக இருந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம். உரிமை கேட்குற கொடுக்குற வேற என்ன பண்ணுறது? வேற என்ன? ரயில் மறியலை மக்களை கண்டிச்சு மக்களுக்கு வந்து துன்புறுத்துற அளவுக்கு எதுவும் போகக்கூடாதுன்னு நினைக்கிறோம். மக்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்னு இந்த நிலைமையில் நிற்கிறோம். இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துல எல்லா தலைநகரத்திலையும் ரயில் மறியல் மறைச்சிருக்க முடியாதா? போஸ்ட் ஆஃபீஸை முற்றி இருக்க முடியாதா? மத்திய அரசு அலுவலகங்களை ஏன் செய்யலை? முடிஞ்ச கேட்டு பார்க்குறேன். எங்களை தள்ளப்படுறோம். எல்லா இதுலையும் புறக்கணிச்சுக்கிட்டே போனீங்கன்னா ஒரு காலத்தில் நாங்கள் நாளை தலைமுறை பிள்ளைகள் வந்து இதே நிலைமையில் இருக்காது. எங்களோட வீரியமாக போராட்டத்துக்கு வரும். ஐயா கலைஞர் இருந்ததை காட்டி இன்னைக்கு ஐயா ஸ்டாலின் இருக்கும் போது திமுக என்ன வீரியமாக இருக்குது. அதே மாதிரி அன்னைக்கு நாளைக்கு வரப்போகிற உதய காலத்தில் இன்னும் வீரியமாக இருப்போம். அப்புறம் நீங்கள் எப்படி பேசுகிற அப்படி பேசுகிறேன்னு சொல்லி நீங்கள் வேணாது. அப்புறம் கொடுக்குற உரிமையை கொடுங்க. எங்களுக்கு இனமாக கொடுக்க வேணாம், சலுகை கொடுக்க வேணாம். எங்களுக்கு என்ன உரிமையாக கொடுக்க வேண்டியிருக்கோ அதை கொடு. அதை கொடுக்கலையா எங்களை பிரித்து விடு, தமிழ்நாடை பிரித்து விடு. எங்களுக்கு தலைவர் ஸ்டாலின் வந்து இதுக்கு மனசுக்குள்ளே வேதனைப்பட்டால் கூட நான் இதை பரவாயில்ல, ஒரு கட்சிக்காரனாக இருந்தாலும் இதை பேச சொல்கிறேன். இது வந்து மானங்கட்ட மோடி அரசு இது ஒழுங்காக செய்யலைன்னா எங்களை பிரித்து விட்டுரு. எங்கள் தமிழ்நாட்டு வரி வாங்கல, வார வாங்காத. அங்கனைக்கு எங்கன போட்டு சுங்க வரியை போட்டு வாங்குறது. நாங்கள் எவ்வளோ கெஞ்சி கேட்டோம், நாங்கள் வந்து அந்த சுங்க வரியை ரத்து பண்ணுறோம்னு. தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போட்டாங்க. ஆனால் அதிகாரம் எங்கிட்ட இல்லையே. 40 MP வச்சுருக்கோம். நீங்கள் சொல்லுவீங்க மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கலாம். உங்களால் மல்லு கட்டி உருள முடியுமா? மோடியோட போய் சண்டை ஓட சொல்றீங்களா? என்ன சொல்றீங்க? என்ன செய்ய சொல்றீங்க? கேட்கத்தான் முடியும். இல்லையா பிரித்து விடு. எங்களுக்கு ஒதுக்குற நிதியை ஒதுக்கு, இல்லைன்னா எங்களை பிரித்து விட்டு. உனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுலாம் எங்களை தமிழ்நாடை நீ சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்க வேணாம். ரொம்ப வீரியமாக எங்களை போராட வைக்காதீங்க. இந்த நீட்டுன்றதை வந்து ஒன்று ஒன்றுக்கும் நாங்கள் கெஞ்சிக்கிட்டே இருக்க முடியுமா? இதே காதில் கொடுத்து கேட்குறீங்களா நீங்கள்? இதே நிலைமைக்கு நாங்கள் உங்களை உட்காந்து உட்காந்து கத்திக்கிட்டு இருப்போம் மாத்திரம் நினைக்காதீங்க. நிலைமை மாறும். இந்த ட்ரிப்பே மாறும்னு நினைச்சோம். உங்க நிறைய இடத்துல 100க்கும் மேற்பட்ட தொகுதியில் வெறும் 5000லேருந்து 1000 ஓட்டுகள் ஜெயிச்சிருக்கீங்க. 1000லேருந்து 5000 ஓட்டுக்குள்ள தான் இருக்கு உங்களோட வெற்றியே. மோடியே முதல் 2 சுற்றுல பின்னடைவில் இருந்தார். அப்போ கூட உங்களுக்கு அறிவு வர வேணாமா? உங்களுக்கு என்ன கோபம்னா தமிழ்நாட்டு மக்கள் ஓட்டு போடல எதுக்குன்னு. அப்போ நிதி வாங்காத, எங்களோட வரி வாங்காத. எங்கள் வரி கொடுக்க மாத்திரம் உங்களுக்கு எங்கள் வரி காசு உங்களுக்கு இனிக்குதுல்ல. எங்கள் வரியை வாங்கி மற்ற மாநிலத்துக்கு பிரித்து கொடுக்கும் போது எங்களுக்கு வலிக்குது. இதே கத்திக்கிட்டே இருக்க முடியாது.
இன்னைக்கு காலையில இருந்து எல்லாம் இன்னைக்கு அனைத்து கட்சியும் நான் பார்த்தேன். ஒன்றிய செயலாளர்லேருந்து, நகர செயலாளர்லேருந்து, தொகுதி செயலாளர்லேருந்து, வட்ட செயலாளர்லேருந்து எல்லாத்தோட இன்னைக்கு முழக்கத்தில் வீரம் தெரிஞ்சு. வீரம்னா அவ்வளோ ஆத்திரம். என்னடா நம்ம 40 ஜெயிக்கிறோம், நம்ம மாநிலத்தில் ஆளுங்கட்சியாக இருக்கோம், உரிமை புறக்கணிக்கிறோம்னா என்ன செய்ய சொல்றிய? என்ன செய்யணும்? அன்னைக்கு எங்கன்னா மோடி உருவ வச்சு எரிக்கணுமா சொல்லுங்க? இந்தப்பா ஜெயிக்காதம்மா எதுக்கு இங்க நிதியமைச்சர் ஆக்கியிருக்கீங்க? ஜெயிச்சவங்களை யாராவது உங்களை கொண்டு வரக்கூடாது. அவனுக்கு தாங்க மக்களை சந்திச்சு ஓட்டு கேட்கும் போது தெரியும். ஐயோ நாளைக்கு ஓட்டு கேட்கும் போது காரி துப்புவானேன்னு தெரியும். மோடியவே 2 ரவுண்டு துப்புனால மக்கள் புறக்கணிச்சார்ல அந்த மானம் கட்ட மோடி அரசை. அதுக்கு எங்கடி என்ன பண்ணிடலாம்? வாக்குச்சீட்டு கொண்டு வர சொல்லமா கொண்டு வர மாட்டீங்க. எங்க இதில் நீங்கள் தமிழ்நாட்டில் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் மற்ற மாநிலத்தில் என்ன பண்ணி எங்களுக்கு தெரியும். 540ல் 40ல் உங்களுக்கு என்னைக்கு முட்டை தான். அந்த 500ல் வந்து இல்லை, இந்த 40ல் உங்களுக்கு ஒன்றை பிடிக்க முடிஞ்சா? நாங்கள் சொன்னோம்ல தேர்தலுக்கு முன்னாடி 40லையும் உங்களுக்கு சுழியம் தாண்டு. அப்போ எங்களுக்கு வரி வாங்கிட்டு எங்களுக்கு சுழியம் தானா? இப்போ வரி வாங்காத. இந்த வருஷத்தில் 1,30,000 கோடி கட்டியிருக்கோம்ல, வெறும் 30,000 கோடி ஒதுக்கிறீங்க நீ. அப்போ என்ன அர்த்தம்? ஏற்கனவே நீ 1 ரூபா கட்டினாவே 35 பைசா கட்டினேன். இன்னைக்கு அந்த 35 பைசாவும் இல்லை, முட்டை 1 ரூபாய் வாங்கிக்கிட்டு டெல்லியில் அல்வா கிண்டிங்களுக்கெல்லாம் அல்வா கொடுக்குறீங்களா? ஒரே நீளமாக நினைச்சுன்னா இங்கே தங்கி விட மாட்டோம். தலைநகரம் வந்து தலைமை ஒத்துழைக்கலாலும் நாங்கள் தலைநகரத்தில் வந்து மோடி வீட்டுக்கு நின்று போராட்டம் பண்ணுற அளவுக்கு எங்களை தள்ள வைக்காதீங்க. ஒரு கட்சின்ற ஒரு கட்டுக்கோப்பில் நிற்கிறோம். ஆனால் தமிழ்நாடுன்ற ஒரு கட்டத்துக்கு மேலே கட்சியை தாண்டி நாங்கள் மீறி ஆரம்பிச்சுக்குங்க, நீங்களாம் தாங்க மாட்டீங்க. கிட்டத்தட்ட திமுக உறுப்பினர்கள் மற்றும் தமிழ்நாட்டில் 2 கோடி உறுப்பினர்கள் இருக்கும். அதில் பொறுப்பாளர் மாத்திரம் 1 கோடி பேத்துக்கு மேலே இருக்கும். 1 கோடி பொறுப்பாளர்கள் இல்லை, 1 லட்சம் பொறுப்பாளர்கள் வந்தானே போதும். 100 பேர்த்தில் 100ல் ஒரு ஆள் வந்தா மோடி வெளியே வர முடியாது. எங்களால் செய்ய முடியும். எங்களை தள்ளப்பட வைக்காதீங்க. இதே நிலைமை நீடிச்சுன்னா இந்த மானங்கட்ட மோடி அரசு இன்னைக்கு பீகாரை கொடுத்துருக்கா, ஆந்திரா கொடுக்குற கம்முன்னு இருக்கியா, இதை கொடுப்பான்னு நினச்சிக்கிட்டீங்களா? நீங்கள் உங்களுக்கு தயவு இப்படி வேணுன்றதால கொடுத்துருக்காங்க. இதை அடுத்த வருஷம் இதே நிதி கொடுக்குறான்னு தெரியாது. மைனாரிட்டி அரசு நீ 10 வருஷத்துல மீறு மாநிலத்துக்கு நாங்கள் அப்படியே மீற கும்பிட்டு இப்போ நீ நாடாளுமன்றத்தில் போகும்போது நாங்கள் பார்க்குறோம்ல, குனிஞ்சிக்கிட்டே போகிற. சரி திருந்திட்டேன்னு நினச்சோம், ஆனால் திருந்த மாட்டே. நீ சூடு சுரணம் இருக்குன்னு கொஞ்சமாவது வெக்கப்பட்டானா அசிங்கப்பட்டா திருந்துவேன். உங்களுக்கு மானம் வெக்கம் சூடு சுரணம் எதுவுமே இல்லை இந்த மோடிக்கு. மோடிக்குன்றது மோடி வந்து தமிழ்நாட்டை புறக்கணிக்கும் போது இதே நிலைமை நீடிச்சா நாங்கள் இந்தியாவையும் புறக்கணிப்போம். இந்தியாவை புறக்கணிக்கிற நிலை தள்ளப்படுறோம். எங்கள் பிள்ளை நாங்கள் இன்னைக்கு உட்காந்துக்கிட்டு இருக்கோம், உட்காந்து கத்திக்கிட்டு இருக்கோம். எங்கள் பிள்ளைகள் நாளைக்கு உட்காந்து கத்திக்கிட்டு இருக்க மாட்டான்.
அப்போ எதை என்ன செய்யணுன்றது ஒரு வார்த்தை கட்டுப்பட்டு இருக்கோம். மாநிலத்தில் ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால சில வார்த்தையை விட்டுறக்கூடாதுன்னு நினைக்கிறோம். மானங்கட்ட மோடி அரசே, அந்த நிர்மலா சீதாராமன் பதவி விலகணும். ஓட்டு போடாத அளவுக்கு எதுக்கு நிதியமைச்சர் கொடுத்துருக்க? ஓட்டு போடாத மாதிரி எதுக்கு நிதியமைச்சர்? மானங்கட்ட மோடி அரசே, அந்த மாதிரி ஜெயிச்சிச்சா? நின்றுச்சுன்னா ஜெயிக்கல வேணாம், டெபாசிட் கூட வாங்காது. அந்த மாதிரி ஒரு நிதியமைச்சர், நாட்டின் மொத்த மாநிலத்துக்கு நிதியமைச்சர். மானங்கட்ட அரசு, மானங்கட்ட அரசு. எங்களை இப்படியே நிலைமை இருந்துச்சுன்னா ஒன்று நிதியை ஒதுக்கு, இல்லைன்னா எங்களை பிரித்து விடு.